அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக காளான் பன்னீர்லாம் சேர்த்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் கீரை சேர்த்து செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கீரை சமையலில் சிவப்பு முளைக்கீரை ஃப்ரைட் ரைஸும் கூடவே நம்ம வீட்டில் வளர்ந்த பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு கூட்டும் தாங்க பண்ண போகிறோம். முதல்ல பொன்னாங்கண்ணி கூட்டு பண்ணிடலாம் வாங்க. கூட்டு பண்ணுறதுக்கு சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கடுகுளுந்தம் பருப்பு, சீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்து வதக்கிடுவோம். அடுத்து பழமான ரெண்டு தக்காளியை நறுக்கி இதில் சேர்த்துருவோம். தக்காளி மசிஞ்சதுக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி வச்சிருக்க பொன்னாங்கண்ணி கீரை இதில் சேர்த்து பெரட்டி விட்டுருவோம். அடுத்து வேக வச்ச ஐம்பது கிராம் பச்சை பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கீரை வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருவோம். அடுத்து கீரை வேகிறதுக்காக மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் கீரையை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கீரை நல்லாவே வெந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சுண்டுறதுக்காக ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு கீழே இறக்கிட்டேன். ருசியான பொன்னாங்கண்ணி கூட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வித்தியாசமான சிவப்பு முளைக்கீரை ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம் வாங்க. வானல் சூடானதுக்கு அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஆறு காஞ்ச மிளகாய், மூணு பட்டை, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்து வறுத்தரலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறம் பொடியாக்கி எடுத்துப்போம். அடுத்து வானல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நறுக்குன ரெண்டு வெங்காயம், சுத்தம் பண்ண சிவப்பு முளைக்கீரையும் இதில் சேர்த்து வதக்கி விட்டுருவோம்.
வெங்காயமும் கீரையும் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ண மசாலாவை இதுல சேர்த்து கலந்து விட்டுறலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் வேக வச்ச சாதத்தை இதுல சேர்த்து பெரட்டி விட்டுருவோம். மசாலாவும் சாதமும் ஒன்று சேர்ற மாதிரி பெரட்டினதுக்கு அப்புறம் ஒரு லெமனை இதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். கூடவே இந்த கீரை ஃப்ரைட் ரைஸை இன்னும் ருசியாக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய்யில் வறுத்த முந்திரியும் அந்த ஒரு ஸ்பூன் நெய்யையும் இதில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். சூடான சுவையான சிவப்பு முளைக்கீரை ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ பொன்னாங்கண்ணி கூட்டையும் ஃப்ரைட் ரைஸையும் பரிமாறிடலாம். இன்னைக்கு நம்ம செஞ்ச கீரை சமையலை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து ஒரு நல்ல செய்முறையோட உங்களை நான் இந்த கீரை சமையல் நிகழ்ச்சியில வந்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.